திரு இலக்கிய சாம்ராட் கோவி மணிசேகரன் அவர்களின் செம்பியன் செல்வி. சோங்கிய முகத்தினளாய் ஏங்கிய பதுமை போல் நின்றிருந்த அருள்மொழி நங்கையின் அருகே அனந்தவர்மனும் பராக்கிரம பாண்டியனும் வந்து நின்றனர். அவர்களைக் கண்ட அருள்மொழி நாணத்தால் தலையை கவிழ்த்து கொண்டு கால் பெருவிரலால் மணலை கிண்டினாள். அருள்மொழி, அமைதி கிடைப்பதற்கு உனக்கு கடற்கரைதானா கிடைத்தது? அதுவும் வேலையில்லா இந்த வேளையில்? கலிங்கன் அனந்தவர்மன் இவ்வாறு கூறியதற்கு அருள்மொழி காது கொடுத்ததாக தெரியவில்லை. அவளுடைய சிந்தனை முட்களால் குத்தப்படும் வேதனையை அனுபவித்துக் கொண்டிருந்தது. அதன் காரணமாக தழும்பிய துன்ப நீர் அவளுடைய கண்களை வட்டமிட்டு தேங்கி நின்றது. கருத்துதான் சூடாகிவிட்டது. காது ஒன்றும் செவிடாகவில்லையே அருள். அருள்மொழி வேந்தனை அண்ணாந்து பார்த்தாள். அவளுடைய கண்களில் இரு முத்துக்கள் வலம்புரியாகவும் இடம்புரியாகவும் கழிவிட்டிருந்தன. அவை அருள்மொழி காதலின் மிக பெரும் உயர்வினை எடுத்து காட்டின. அத்துடன் தூய்மையின் தெய்வீக தன்மையையும் துலக்கமர விளக்கின. கலங்காத கலிங்கனும் கலங்கிவிட்டான். அவனுக்கு அருள்மொழியின் அண்ணனுடைய நினைவு ஏற்பட்டது. அவன் கொடுத்த வாக்குறுதி அவனுடைய தலையைச் சுற்றி ரீங்காரமிட்டது. இந்த நிலையை நீடிக்கவிட்டால் போட்டுக்கொண்டு வந்த திட்டம் தவிடுபொடியாகிவிடும் என்று கருதிய பராக்கிரம பாண்டியன் ஒருமுறை கனைத்தான். அருள்மொழி, நடந்த செயலுக்காக வருந்துவோர் சோழத்தன்மையுடையோர். அவர்கள் கோழைகள். நடக்கப் போகும் செயலுக்காக முயல்பவர்களே வீர மரபினர். என்ன செய்யலாம்? தாமரை போன்ற தூய்மையான காதலை நீ பெற்று மலர வைத்தாய். ஆனால் கருணாகரன் சேற்றை போன்றவன் என்பதை நீ அறியவில்லை. ஆதியில் தாமரையும் இந்த குறையைத்தான் செய்துவிட்டது. அதன் பிறகு சேறு என்று தெரிய வரவே பிரம்மனிடம் முறையிட்டு கதிரவனை காதலனாக வரித்து கொண்டது. உனக்கும் போதும், நிறுத்துங்கள் பாண்டியரே உங்கள் மடமையை. அமைதி படிப்பிற்கு உதவலாம். தாமரை தூய்மையானது என்றும் திருமகளின் அரியணை என்றும் இன்னும் பலவாறு எடுத்து கூறினாலும் என்னால் நம்ப முடியாது. வெறும் கற்பனை வேறு, கற்பு வேறு. கற்பும் ஒரு கற்பனைதானே? அப்படியென்றால் மனித வாழ்க்கையும் ஒரு கற்பனைதான். இலக்கியங்கள் கற்பனைதான். அனுபவமும் ஒரு கற்பனைதான். பண்பாடு கற்பனைதான். ஏன், இந்த உலகமே கற்பனைதான். அப்படித்தானே பாண்டியரே? ஐயமில்லாமல். அப்படியென்றால் தாங்களும் நானும் பேசுவதும் ஒரு கற்பனைதானே? ஏன் மறுமொழி இல்லை? என்னுடைய காதலும் கற்பனைதான், வாழ்வும் கற்பனைதான். தங்களுடைய பாண்டிய நாட்டை கைப்பற்றும் முயற்சியும் கற்பனைதான் என்று எண்ணிக்கொள்ளுங்கள். கலிங்கவேந்திரனின் கவனத்தை திருப்ப போன பராக்கிரம பாண்டியன் கடும் சினத்திற்கு ஆளாக நேரிடவே அவனுடைய சினத்தை திருப்ப வேண்டி இப்பொழுது கலிங்கன் அதில் தலையிட்டான். அருள்மொழி, எப்பொழுதுமே நீ படபடப்புக்காரி பாண்டியரே. அத்துடன் அவளை எளிதில் மடக்கிவிடும் அறிவாளியும் கூட. இல்லை என்றால் பெரும் திறமைசாலியான கருணாகரனை பணிய வைத்திருப்பாளா? திறமை இருந்து என்ன பயன்?
படபடப்பு காரியத்தை கெடுத்து விடும் என்பது அவளுக்கு தெரியவில்லையே. அது தெரிந்திருந்தால் இப்படி கடற்கரையை நோக்கி கண்ணீர் வடிப்பானேன்? அனந்தவர்மன் இப்படி கூறியதும் அருள்மொழி, கண்ணீரும் கடல் நீரும் தன்மையினால் ஒன்று என்பதற்காகத்தான் என்று துடுக்குடன் கூறி நிறுத்தினாள். அருள்மொழி, உன்னுடைய காதலை நான் மெச்சுகின்றேன். அந்த தெய்வீக காதலை எண்ணி இரவும் பகலும் நான் வடிக்கும் கண்ணீர் நீர் சொன்னது போல் தன்மையில் ஒப்புமையாக இந்த கடல் நீரை விட அதிகமென்றே கூறுவேன். நங்காய், முல்லைப்பூ மட்டும் அழகாகவும் மணமாகவும் இருந்து என்ன பயன்? அதை சூடிக்கொள்ளும் உருவத்தின் பெருமையில்தான் முல்லை பலராலும் பாராட்டப் பெறுகின்றது. வீணையில் ஏழிசையின் உட்பொருள் அடங்கியிருந்து என்ன பயன்? அதை மீட்டும் உன் விரல்கள்தாமே அதற்கு மதிப்பேற்றப்படுகின்றது. வானம் வெறும் நீலமாக படர்ந்திருந்தால் யார் போற்றுவர்? அங்கு விண்மீன்களும் நிலவும் உறவாடும் போதுதானே கவிஞர் மேதைகளால் பாராட்டப் பெறுகின்றன. உன்னுடைய காதல் முல்லைப்பூ, வீணை, வானம் இவைகளைத்தான் ஒத்திருக்கின்றது. ஒரு காதல் கதையல்ல இது, ஒருதலை காதல், ஏமாற்றம். கலிங்கவேந்தன் இவ்வாறு கூறி கடைசியில் நிறுத்த போது ஒலித்த ஏமாற்றம் என்ற சொல் அவளுக்கு ஈரேழு 14 உலகங்கள் என்று சொல்லப்படுவைகள் அத்தனையுமே தலைமேல் இடிந்து விழுவன போல் உணர்வு ஏற்பட்டது. ஏமாற்றம், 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 ஐயோ ஏமாற்றம், எங்கும் ஏமாற்றம், எப்பொழுதும் ஏமாற்றம். கலிங்கனுக்கு சோழனிடம் ஏமாற்றம், பாண்டியனுக்கு சோழனிடம் ஏமாற்றம், சாளுக்கியன் அவன் இவன் எவனுக்குமே சோழனிடம் ஏமாற்றம், எனக்கும் சோழனால் அனுப்பப்பட்ட கருணாகரனிடம் ஏமாற்றம். உலகமே ஏமாற்றம், வெளிப்பகட்டுகள் ஏமாற்றம், பஞ்சபூதங்களும் ஏமாற்றம், மாயையும் இந்த ஏமாற்றமும் காதலர்களோ? அப்படியென்றால் அவர்களுக்குள்ளும் ஊமை மொழி என்று ஒன்று இருக்கத்தான் செய்யுமோ? அருள்மொழி தன் நிலைமையை அடைந்தாள். ஏமாற்றம் என்ற சொல் ஒருவாறு அடங்கியது. அவளுடைய உடல் முழுவதும் குப்பென்று வியர்த்தது. அந்த வியர்வை கடல் காற்றின் உதவி கொண்டு அவளுடைய சூட்டை குளுமையாக்கியது. கலிங்கன் அனந்தவர்மனும் பாண்டியன் பராக்கிரனும் ஒருவரை ஒருவர் நோக்கி கண்களால் சமிக்கை செய்து கொண்டனர். மீண்டும் கலிங்கன் பேச்சை தொடங்கினான். அருள்மொழி, கருணாகரன் பெரும் நயவஞ்சகன் என்று இப்போதுதான் எனக்கு தெரிய வருகிறது. ஆனால் எனக்கு தெரியவில்லை. பேதை பெண்ணே, உங்களை ஒன்று சேர்க்கும் மனதுடன் நான் இருந்த நிலையை நீ மறந்துவிட்டு பேசுகின்றாய். வேண்டுமென்றா நான் சொல்லுகின்றேன்? கொட்டும் மழை என்றும் பாராமல் அடுத்து நடக்கவிருந்த மந்திர ஆலோசனை கூட்டத்தையும் நினைக்காமல் அதோ இருக்கும் மண்டபத்தை அடைத்து உங்களை தேரில் ஏற்றிச் சொல்ல நான் செய்யவில்லையா? நிறைவான எண்ணமுடன் இருந்தவனை பழிவாங்கியதோடு மட்டுமில்லாமல் அந்த பாவி கருணாகரன் உன்னையும் அழுத கண்ணீருடன் விட்டுவிட்டு மறைந்து விட்டான். அருள்மொழி, உனக்காக நான் அவனிடம் போரிட்டு கூட சிறைப்பிடித்து வருவேன். ஆயினும் பயன் ஏன்? அவன் உன்னை விரும்பினான் என்பதே வெறும் கனவுதான். இருக்க முடியாது. இதை என்னால் நம்ப முடியாது. நானும் நம்பவில்லை. தீர ஆராய்ந்த பிறகு இந்த முடிவுக்கு வந்தேன். அருள், சோழன் அவனுக்காக ஏன் அத்தனை முயற்சி எடுத்துக்கொண்டான் என்று தெரியுமா? அவனுடைய புதல்வி அம்மங்கையை மணமுடிக்கத்தான். அப்பேற்பட்ட அரசகுமாரி காத்து கிடக்க உன்னைத்தானா மணக்க ஒப்புக்கொள்ளுவான் அந்த கருணாகரன்? அப்படியென்றால் என்னிடம் அவர் வாக்கு கொடுத்தது? பேதை பெண்ணே, இங்குள்ள நிலைமைகளை அறியவும் என்னை நம்பும்படி தூண்டவும் உன்னை ஒரு கருவியாக்கி கொண்டானே ஒழிய காதலித்தான் என்று கூறுவது கபோதித்தனம். வேந்தே, வேதனையை கிளறி விடாதீர்கள். அரசகுமாரியை அவர் மணக்கப் போவது உண்மைதானா? உன் அண்ணன் மேல் ஆணையாக சொல்லுகின்றேன், உண்மைதான். அருள்மொழிக்கு ஏமாற்றம் என்ற சொல் எத்தனை அதிர்ச்சி தந்ததோ அதைவிட பல்லாயிரம் மடங்கு அதிர்ச்சியை இப்பொழுது அடைந்தாள். அவளையும் அறியாமல் அவளுடைய வாய் கருணாகரா துரோகியா என்று கூறியது. துரோகி என்று அருள்மொழி கூறிய சொல் கலிங்கனையும் பாண்டியனையும் மருளச் செய்தது. அனந்தவர்மன் பராக்கிரமனை நோக்கினான். பராக்கிரமன் அனந்தவர்மனை நோக்கினான். இருவர் நோக்கங்களில் வெளியிட முடியாத மறைமுகம் ஒன்று புதைந்து கிடந்தது. அந்த மறைமுகத்திற்கு அருள்மொழி பலியாகப் போகிறாளோ அல்லது மற்ற முகத்தின் படைப்பாளர்கள்தாம் ஓவிய துன்பப்படப் போகின்றனரோ? காலதேவன்தான் அதை அறிவான். அருள், இப்பவும் ஒன்றும் குடிமூழ்கி போய்விடவில்லை. என்ன முடிவு கூறப்போகின்றாய்? கலிங்கன் கனிவுடன் கேட்டான். கூறுவதற்கு என்ன இருக்கிறது? நான் அதையும் நேரில் சென்று தெரிந்து கொள்ளத்தான் விரும்புகின்றேன். அருள்மொழி தானாகவே இப்படி கூறுவாள் என்று அந்த சமயம் கலிங்கனும் பாண்டியனும் எதிர்பார்த்தார்கள் இல்லை. தூக்கி பிடிக்க வேண்டிய கருவி தோளில் வந்து அமர்ந்தது போல் இருந்தது அவர்களுக்கு. அதுதான் நல்ல முடிவு. அதை நான் வரவேற்கின்றேன். நேரில் சென்று கவனித்ததில் உண்மை என்னவென்று தெரிய வந்தால் உடன் என்னுடைய கட்டாரி என்னை பதம் பார்த்துவிடும். அதனால் வரும் பயன், என்னை இழந்த கார்கோடகன் நான் இறப்பதற்கு காரணமாயிருந்த கருணாகரனை உயிருடன் விட்டுவிடுவான் என்பது முடியாத காரியம். ஆகா, நான் நினைத்தேன் கார்கோடகன் தான் சரியானவன் உன்னுடன் அனுப்புவதற்கு என்று. அதை நீயே தெரிவித்து விட்டாய். அருள், நீ கூறினாயே அந்த முடிவு அற்பமானது. பெண் புத்தியைத்தான் அது காட்டுகின்றது. ஆனால் நான் ஒரு முடிவை கூறுகின்றேன், கேள். அதன்படி நடப்பாயே ஆனால் உன்னுடைய காரியமும் வெற்றியாகும். கலிங்கத்திற்கும் நீ நன்மை செய்தவளாக ஆவாய். அப்படியென்றால் அதை உடன் தெரிவிங்கள் வேந்தே. ஏமாற்றம் அடைந்த நான் இனி எதிர்க்கு துணிந்தால் என்ன? ஏமாற்றமின்றி எப்படி கூறிவிட முடியும்? அது கை கூடினாலும் கூடலாம் அல்லவா? அருள், குலோத்துங்க சோழன் மண்ணுலக மங்கை திருநாள் அடுத்து நடைபெறவிருக்கின்றது. அப்பொழுது நீ முன்கூட்டியே சென்று கருணாகரனை சந்தித்து உன்னுடைய திறமையை கையாண்டு பார். உன்னுடைய எண்ணம் போல் கருணாகரனிடம் தூய்மையான காதல் இருக்குமானால் மண்மங்கலம் நடைபெறவிருக்கும் நன்னாளிலேயே அவனை திருமணம் செய்து கொள்ளும்படி மன்றாடு. அது முடியுமானால் உன்னால் கலிங்கமும் சோழமும் அமைதி உடன்படிக்கையில் ஒன்று சேரட்டும். இப்படி கூறிக்கொண்டே கலிங்கன் பராக்கிரமனை ஓரக்கண்ணால் நோக்கினான். மீண்டும் பேசத் தொடங்கினான். இது முடியவில்லை என்றால் அந்த துரோகிகளை பழிக்கு பழி வாங்க வேண்டியதுதான். அதையும் கூறிவிடுங்கள் கலிங்க பூபதி. அப்படி கேள் அருள். நல்ல முறையில் நான் உனக்காக சம்மத்து கூறும் வழி இது. உன் அண்ணன் செய்த நன்றிக்காக நான் காட்டும் பரிவு தியாகம். இந்த முறையில் நடைபெறவில்லை என்றால் எனக்காக நீ தியாகம் செய்ய தவறக்கூடாது. செய்வாயா? சொல்லுங்கள். பெண்ணே, ஒரு விதத்தில் நானே உன்னை மணக்கவிருந்தேன். அப்படியிருந்தும் உன்னுடைய தெய்வீக காதலுக்காக தியாகம் செய்ய முன் வந்தேன். மரணம் உன் மனம் பண்பட்டால் உன் அண்ணன் என்னை ஆவி உருவில் வந்து தண்டித்து விடுவான். அருள், கருணாகரன் மறுப்பானே ஆனால் அந்த மடையன் உன்னை வெறுத்து அம்மங்கைத்தான் மணக்க ஆசைப்படுவானே ஆனால் அவனை ஒன்றும் செய்து விடாதே. எப்படியாவது அரண்மனையில் இடம் பிடிக்க முயற்சி செய். அப்படி முயற்சி செய்து கிடைக்கப்பெற்றதும் ஒற்றர்கள் மூலம் நம்முடைய போருக்கு ஆவணவற்றை செய். எல்லாம் முடிந்து போருக்கு கிளம்பும் தருவாயில் கருணாகரனின் மீது ஏதேனும் பழியை சுமத்தப்பார். அதன் மூலம் கருணாகரன் வராவண்ணம் தடுத்துவிடு. போர் தொடங்கியதும் அம்மங்கையை சமயம் பார்த்து கொன்றுவிடு. ஒருவேளை அதற்குள் அவர்களுக்கு திருமண ஏற்பாடுகள் நடந்தாலும் முன்கூட்டியே பக்குவமாக அவளை கொன்றுவிடு. பிறகு போரில் நமக்குத்தான் வெற்றி. கருணாகரன் வராமல் இருந்தால். ஏனென்றால் கோட்டையில் மறைமுகம் அவனுக்கு தெரியும். வெற்றி பெற்ற கருணாகரனுக்கும் உனக்கும் கட்டாய திருமணம். உன்னுடைய காலடியில் அவன் அடிமை போல் காத்திருக்க வேண்டும். கூப்பிட்ட நேரத்தில் ஓடிவரும் அடிமையாக இருக்க வேண்டும். இதுதான் அவனுக்கேற்ற தண்டனை. ஒருவேளை திருந்தி விட்டானே ஆனால் ஒன்றுபட்டே வாழுங்கள். உங்களுக்கு காஞ்சியை தானமாக தருகிறேன். இதன்படி செய்வாயா அருள்மொழி? இது ஒரு பெரிய காரியமல்ல எனக்கு. ஆனால் தயக்கமேன்? கூறு. அரண்மனையில் புகுந்து விடலாம். ஆனால் சோழ சக்கரவர்த்தியின் அரசதந்திர பார்வையிலிருந்து தப்பிவிட முடியாதே. அங்கே நடிப்புக்கலையை கையாள எண்ணம் இருந்தால் கையாண்டு பார். முதுமை வயதை எட்டி பிடித்து கொண்டிருக்கும் கிழ சோழன் உன்னுடைய இளம் அழகில் பதுமையாகி விடுவான். அப்படி நடித்து வேண்டுமானால் உன்னுடைய காரியத்தை முடித்துப்பார். இது ஒவ்வாத காரியம். முதலில் கருணாகரனின் மனநிலை எப்படி இருக்குமோ அதை கவனித்து கொண்ட பிறகு பார்க்கலாம். ஒருவேளை என்னை மணக்கவும் அவர் ஒப்புக்கொள்ளலாம் தானே? ஒப்புக்கொண்டால் உன் பொருட்டு அமைதி, மறுத்தால் என் பொருட்டு நீ செய்யும் மகத்தான காரியம் அடுத்து நடக்கப் போகும் போர். மறந்து விடாதே. கோட்டைமணி டாங் டாங் என்று இரண்டாம் யாமத்தை அறிவித்தது. மூவரும் அரண்மனையை நோக்கிச் செல்ல ஆயத்தமாயினர். அப்பொழுது அருள்மொழியின் நெஞ்சம் உலைக்களம் போல் இருந்தது. கலிங்கனின் நெஞ்சம் கூரிய வாளை போல் இருந்தது. பாண்டியனின் நெஞ்சம் காக்கையின் தந்திரத்தை கடன் வாங்கி இருந்தது.
தொலைவில் நிறுத்திவிட்டு வந்த தேரில் அருள்மொழியை ஏற்றிக்கொண்டு கலிங்கன் புறப்பட்டான். பாண்டியனும் திடம் வாய்ந்த யவன குதிரையில் ஏறிக்கொண்டான். அப்பொழுது பாண்டியனின் கண்களில் ஏதோ பட்டுவிடவே, கலிங்கரே அதோ பாருங்கள் என்று படபடப்புடன் கூறி கடற்கரையை சுட்டி காட்டினான். அங்கே பாறையின் இடுக்கிலிருந்து ஒரு உருவம் வெளிப்பட்டு கடலுக்குள் பாய்ந்து மறைந்தது. சோழ நாட்டின் மூலை முடுக்குகள் எல்லாம் இப்போது காலிங்கராயரை பற்றிய பேச்சுகள் தான் அடிபடத் தொடங்கின. பதவியிலிருந்து நீக்கப்பட்ட காலிங்கராயரை முறைப்படி நாமும் அவருடைய பட்டப்பெயரை நீக்கி கூத்தன் என்றே அழைக்க வேண்டும். எனினும் அவர் சோழவள நாட்டுக்காக செய்த அரும்பெரும் செயல்களை யாராலும் மறக்க முடியாதல்லவா? அவருடைய செயல்களை பற்றி ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்னும் வரலாறு புகழ்பெறப் போகின்றதென்றால் நாம் மட்டும் எப்படி அவரை சினந்து கொண்டு பட்டப்பெயரை நீக்கி கூத்தன் என்று அழைப்பது? நேயர்களுக்கு குழப்பம் ஏற்படாத வண்ணம் அவரை காலிங்கராயர் என்ற பட்டப்பெயரிட்டே அழைத்து வருவோம். நம்முடைய முடிவுதான் இப்படி என்று எண்ணிவிடப் போகிறீர்கள். அவர் யார் யாருடன் தொடர்பு கொள்ளப் போகிறாரோ அவர்கள் எல்லோருமே நம்முடைய கருத்தை ஆதரிப்பவர்கள்தான். தந்தைக்கு தந்தையாகவும் தாய்க்கு தாயாகவும் ஆசானுக்கு ஆசானாகவும் உயிருக்கு உயிரான நண்பனுக்கு நண்பனாகவும் இருந்து தன்னை காத்த அண்ணன் காலிங்கராயர் தன்னை விட்டு பிரிந்து சென்று விட்டாரே என்று தணியாத துன்பத்தில் சில நாட்கள் மூழ்கி கிடந்த மாதண்ட நாயகன் கருணாகரன் அன்று அவையில் பதவி நீக்கப்பட்டு புறப்பட்டவர் இத்தனை நாட்கள் சென்று வீட்டை கூட எட்டி பார்க்காமல் எங்கோ சென்று விட்டாரே என்று கவலைப்பட்டான். தன் பெயரில் அவருக்கு வெறுப்பு. இளவேணி என்ன செய்தாள்? அவளை கூட வந்து பாராமல் மறைந்து விட்டாரே. பெரிய அண்ணனை காணாத துன்பத்தில் அழுது அழுது அவளுடைய முகம் வீங்கி உண்பதையும் மறந்து விடுகின்றாள், உடுப்பதையும் உதறி தள்ளுகின்றாள், உறங்குவதையும் அகற்றி விட்டாளே. அவளை அமைதிப்படுத்துபவர் யார்? இப்பொழுது காலதெய்வ புலவரின் வீட்டில்தான் அவள் காலத்தை கழித்து வருகிறாள் என்றாலும் கூட அவளிடம் பழைய மாதிரியான தோற்றங்கள் எதையும் காண முடியவில்லை. அரண்மனையுடன் பகைத்து கொண்டதற்காக வீடு என்ன செய்தது? நாம் அவளுக்கு துணை புரியவில்லை. சினம் இப்படியா மாற்றம் காண வேண்டும்? அவளுடைய பிடிவாதமான பேராசையை என்னால் எப்படி ஒட்டுக்கொள்ள முடியும்? இன்றைய நிலைமைக்கு நாம் பழம் பெருமையை எண்ணி பார்த்து அதன்படி வர வேண்டும் என்று எதிர்பார்ப்பது எத்தனை பேதமை! ஒரு காலத்தில் சிம்ம விஷ்ணு பல்லவரும் மகேந்திர பல்லவரும் மாமல்லரும் ராஜசிம்மரும் நந்திவர்மரும் ஓஹோவென்று அரசி புரிந்ததையே தொண்டை மண்டலத்தை கேட்டுவிட வேண்டும் என்று துணிந்து எத்தனை பேராசையுள்ள மனநிலை! பல்லவர் யார்? சோழர் யார்? இரு மரமும் ஒரு மரத்தில் விட்ட இரண்டு கிளைகள் தாமே. இதனை ஏன் அண்ணன் உணராமல் போய்விட்டார்? நாம் மகேந்திர பல்லவனையும் மாமல்லரையும் ராஜசிம்ம பல்லவரையும் நந்திவர்ம பல்லவரையும் எடுத்து காட்டிவிட்டதாலேயே சோழர் குலம் பதுங்கிவிடும் என்று எண்ணிவிடலாமா? இத்தனை பெயர்களுக்கு முன்னால் சோழர் குலம் உடைத்திருந்த பெருமையை ஏன் எண்ணி பார்க்கக்கூடாது? கரிகால் பெருவளத்தான் என்ன, நெடுங்கிள்ளியும் நலங்கிள்ளியும் எப்படி வாழ்ந்தார்கள்? கோச்செங்கனாரை யார் மறப்பர்? ஏன் நம்மிடமிருந்து தஞ்சையை பெற்றாலும் போரில் பலியென புகழ்பெற்று 90 விழுப்புண்களை ஆபரணமாக கொண்ட வெற்றி வீரராயிற்றே விஜயாலய சோழர். அவருக்கு பின்னே பராந்தக சோழர் என்ன, அவருடைய புதல்வர் இரண்டாம் பராந்தகரான சுந்தர சோழர் என்ன, அவருடைய புதல்வராக பிறந்து பரந்த பாரத தேசத்தையும் தெற்கே ஈழம், கடாரம், சாவகம், பழம்தீவு, 12,000 முதலியவற்றை கைப்பற்றி தஞ்சை பெரிய கோயிலை எடுப்பித்து சிறப்பு பெயர் பெற்ற ராஜராஜ சோழர் என்னும் அருள்மொழி தேவர் என்ன, புலிக்கு பிறந்தது பூனையில்லை என்று முதிரை தோன்றுவதற்கே காரணமாக இருந்த அவருடைய புதல்வர் ராஜேந்திர சோழர் என்ன, முடிவில் இப்பொழுது அரசாலும் நம்முடைய சக்கரவர்த்தியின் பெருமைதான் என்ன குறைந்தது? இதை எண்ணி பார்க்க முடியாத சுயநல நெஞ்சம் ஏன் வீணாக மகேந்திரனையும் மாமல்லரையும் எண்ணி ஏங்க வேண்டும்? இப்படி ஏங்கிய பயன் பதவியிலிருந்து நீக்கப்பட்டு அவமானத்தையும் வலிய பெற்று கொண்டோமே. இதை கழுவுவதற்கு இன்னும் எத்தனை காலம் பிடிக்குமோ? எப்படி கழுவ முடியும்? நாம் இனி நடந்து கொள்ளும் விதத்தில்தான் பல்லவ குலத்துக்கு ஏற்பட்ட மாசை பக்குவமாக போக்க வேண்டும். அதற்கு வழி இதோ கண்டுபிடித்து விட்டேன். இது எவ்வளவு தூரத்துக்கு உண்மையாக இருக்குமோ? உண்மையில் அன்னை மதுராந்தகி தேவியார் அவ்வாறு விருப்பம் கொண்டதாகவும் இறக்கும் தருவாயிலும் சக்கரவர்த்தியிடம் கூறி சென்றதாகவும் தான் கேள்விப்பட்டோம். அதை ஆராய்ந்து பொய்யிருப்பதாகவே தெரியவில்லை. அன்னையரின் விருப்பம் அதுவானால் நாம் எப்படி தடுக்க முடியும்? பரற்கரிய பெரும் வாய்ப்பு ஒன்றை அல்லவா என்று கருத வேண்டும். ஆகா, அன்னையார் தான் என் பேரில் எத்துணை அன்பு வைத்திருந்தார்கள். சக்கரவர்த்தி என்னிடம் இவ்வளவு பாசம் கொண்டுள்ளதன் காரணம் இப்பொழுதல்லவா புரிகின்றது. இதனால்தானோ அன்னையார் கலிங்கம் நோக்கி செல்லும் பொழுது பெண் பற்றியதில் அந்த விதமாக வாக்குறுதி கோரினார். கலிங்கம், கலிங்கம், ஐயோ, அருள்மொழி நங்கைக்கு நான் கொடுத்த வாக்கு அவளை எப்படி மறக்க முடியும்? அவள் நமக்கு தீங்கு செய்யாத திருநிறை செல்வியாயிற்றே. அருள்மொழி, இந்த பிறவியில் நாம் இவ்வளவுதான் கொடுத்து வைத்திருக்கின்றோம் போலும். என்றாலும் நமது தெய்வீக காதலை நான் மறந்துவிட மாட்டேன். சாளரத்தின் வழியாக வானை அண்ணாந்து பார்த்த கருணாகரன் இரவின் இரண்டாம் யாமம் நடந்து கொண்டிருந்தது. இனி விழித்திருப்பதில் புண்ணியமில்லை. விடிந்தால் மன்னர் பிரானுக்கு மண்ணுமங்கல திருவிழா. அதற்கு நான் முன்கூட்டியே செல்ல வேண்டியிருக்கிறது. சற்றே உறங்குவோம் என்று எண்ணி படுக்கையில் சாயப்போன சமயம் பார்த்து ஐயோ என்ற குரல் கேட்டது. அந்த குரலை இதற்கு முன் எங்கோ கேட்ட நினைவு வரவே உடனடியாக திரும்பினான். அடுத்து அவனுடைய கண்கள் இமைக்காமல் அப்படியே நின்றன. கார்கோடகனா, வியப்பாக இருக்கிறதே, நீ எப்படியப்பா இங்கு வந்தாய்? கலிங்கரை கண்டால் கண்ட துண்டம் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள் சோழிய வீரர்கள். நீ எப்படியோ? என்னுடைய மாளிகையை கண்டுபிடித்தது மட்டுமில்லாமல் உள்ளேயும் நுழைந்து விட்டாயே. போகட்டும், அருள்மொழி நங்கை இருக்கிறாளா? கடைசியாக இப்படி கேட்ட பொழுது கருணாகரனின் நெஞ்சம் தழதழுத்தது. அந்த சமயம் அவன் எதிர்பாராத ஒரு குரல் அவனுடைய காதுகளை தாக்கியது. நலத்திற்கு என்ன குறைச்சல் வந்துவிடப் போகிறது பல்லவ வீரரே? அதிலும் உம்மை போன்ற உண்மை காதலர் இருக்கும் வரையில். அருள்மொழி நங்கை இவ்வாறு கூறிக்கொண்டே வெளிப்பட்டு வந்தாள். கருணாகரனுக்கு நெற்றிக்கு நேரே யாரோ கடப்பாறையை கொண்டு வந்து தன் தன் என்று இடிப்பது போல் இருந்தது. அதற்கு என்ன மறுமொழி கூற வேண்டும் என்றே அந்த சமயம் அவனுக்கு புரியவில்லை. தளபதி அருள்மொழியை கண்டவுடன் என்னமென வறுமைகள் எதிரே வந்தவை போல் தோன்றுகின்றதே. தூக்கத்திரையை நீக்கிய வண்ணமாக இவ்வாறு கேட்ட அருள்மொழி, ஆகா, பேரழகான முகம், ஒப்பனை உறுப்பு அமைப்புடன் போட்டியிடுகின்றதோ அன்றி உறுப்பு அமைப்புகள் ஒப்பனையுடன் போர் புரிகின்றனவோ என்று தெரியவில்லையே. அவளுடைய அழகின் முன்னே நிற்க ஈரேழு 14 உலகத்திற்கும் போட்டியே இல்லை. தேவேந்திரனின் கன்னிமாடத்திற்கும் கதவடைப்பு விழா நடத்த வேண்டியதுதான். அருள், நீ வந்ததால் எனக்கா துன்பம்? நன்றாகச் சொன்னாய். அமுத சுரபியை வேண்டாம் என்று கூறும் பிச்சைக்காரன் உண்டா? அவ்வளவு தூரத்திற்கு தங்களை தாழ்த்தி கொள்ள வேண்டாம் அன்பரே. நீங்களாக என்னை மறந்தாலும் நானாக பல காத வழிகளை கடந்து வந்திருக்கின்றேன். காதல் ஆண்களுக்கு கருப்பஞ்சாறு, ஆனால் பெண்களுக்கு மட்டும் கரும்பின் கணுக்களை போன்றது. நான் கூறியதில் தவறேதுமில்லையே? இல்லை தங்கமே, இல்லை. உட்கார்ந்து பேசலாம். அருள், எதற்காக நிற்கின்றாய்? உட்கார வந்தேனா? வரவில்லையோ? முதலில் எனக்கு தெரிய வேண்டியது தெரியட்டும், பிறகு சிந்திக்கலாம். இங்கு வருவதற்கு முன் முதலில் உங்களை இதயத்தில் எனக்கு பீடம் இருக்கின்றதா? அங்கு உட்கார முடியுமா? சொல்லுங்கள். இந்த முதல் கேள்விக்கே கருணாகரன் விழிக்கத் தொடங்கிவிட்டான். வாட்களையும் வேல்களையும் கணைகளையும் பார்த்த படைவீரன் இரண்டு கூரிய கண் அம்பு விட்ட கேள்விக்கு மயக்கம். அந்த மயக்கத்தின் ஊடே தட்டு தடுமாறி, அது என்ன அருள், அப்படி கேட்கின்றாய் என்றான். எப்படி கேட்டேன்? மிகவும் எளிமையாகத்தானே கேட்டேன். வெட்ட வெளியாக கேட்ட வேண்டுமானால் நம்முடைய திருமணத்துக்குரிய திருத்தமான மறுமொழி தேவை என்றோ கேட்டிருக்க வேண்டும். கருணாகரனின் மயக்கம் மேலும் அதிகரித்தது. தன்னால் கூடிய மட்டும் தேற்றிக்கொள்ள முயன்றான். அருள், நம் காதல் தெய்வீக காதல், அதற்கு திருமணம் தேவைப்படாமலே போய்விடும் என்று எண்ணுகின்றேன். அருள்மொழி அயர்ந்து விட்டாள். இதுவரை கொஞ்சம் சினத்துடன் கேட்டு வந்த அவளிடமிருந்து கொஞ்சுதல் என்ற சொல் விடை பெற்று கொண்டது. அப்படியென்றால் என்னுடைய வாழ்க்கை கன்னி வாழ்க்கை தானா? உங்களை நம்பி கனவு கண்டு வந்ததெல்லாம் வெறும் மன உணர்வு தானா? என்ன செய்யலாம்? காலதேவன் விளையாடுகின்றான். யாருடைய உருவில்? என்னுடைய உருவிலா? இளவரசி அம்மங்கை தேவி உருவிலா? இருவர் உருவிலும். அப்படியென்றால் யாரை வெற்றி பெற வைப்பான் அந்த காலதேவன்? அதை நான் சொல்லாமலேயே நீ தெரிந்து கொள்ளலாமே அருள். இது பற்றியதில் நான் உனக்கு துரோகம் செய்து விட்டேன். நிலைமை என்னை அரியா குழந்தையாக்கி உன்னிடம் விளையாட்டு விட்டது.
நீயும் இந்த குழந்தை விளையாட்டு என்றே எடுத்துக்கொண்டாயானால் உன்னுடைய காதல் அமரத்துவம் வாய்ந்ததாகும். ஒருவேளை காலதேவன் வாய்ப்பு அளிப்பானே ஆனால் நம்முடைய காதல் முழுமை பெறலாம். எதை குறித்தும் இப்பொழுது சொல்ல முடியாத நிலையில் இருக்கின்றேன். குடும்பத்தில் குழப்பம், நாட்டில் கலிங்க ஒற்றர்கள் செய்து வரும் அமர்க்களம், என் உயிருக்காக அவர்கள் யமதூதர்கள் போல் திரிந்து வரும் கோர காட்சி, இதற்கு இடையே நீ வேறு யமகாதகி போல் வந்துவிட்டேன் அல்லவா? அப்படி நான் கருதவில்லை. முடிவாக கேட்கின்றேன். அம்மங்கை அரசகுமாரி என்பதற்காக என்னை உதறுவதாக இருந்தால் என் முடிவை நான் மாற்றிக்கொள்கிறேன். தாங்கள் என்னை மணப்பதாக இருந்தால் கலிங்கவேந்தர் சோழருடன் சந்து செய்து கொண்டு கலிங்கத்தை நம்முடைய வசம் ஒப்புவிக்கின்றாராம். என்ன சொல்கின்றீர்கள்? கருணாகரன் சிரித்தான். அந்த சிரிப்பு அனந்தவர்மன் உன்னை ஏமாற்றலாம், ஆனால் என்னை ஏமாற்ற முடியாது என்பது போல் இருந்தது. அருள், நான் எதையும் இப்பொழுது விளக்கும் நிலையில் இல்லை என்று மீண்டும் கூறுகின்றேன். நிலைமை துணை புரியுமானால் நாம் சந்திப்போம். கவனமாக கலிங்கம் போய் சேர். ராச்சுற்றும் ஒற்றர்களுக்கு நீங்கள் வந்த செய்தி தெரிந்தால் உங்களுக்கும் ஆபத்து, எனக்கும் ஆபத்து. போய்விடுங்கள். இப்படி இதயத்தை கல்லாக்கி கொண்டு கூறிய கருணாகரன் மறுமொழிக்கு எதிர்பார்க்காமல் மேல் மாடத்தை நோக்கி விரைந்தான். மேல் மாடத்துக்கு சென்றதும் துக்கம் தொண்டையை பிளந்து கொண்டு வந்ததால் தொவீரென்று படுக்கையில் விழுந்து விம்மலானான். அந்த விம்மல் காதலின் இரக்கக்குரல் போல் ஒலித்தது. கட்டுப்பாட்டின் எதிரொலி கேட்டது. பகையின் எதிர்முழக்கம் எழுந்தது. அப்பொழுது அமுத சுரபி தூய முறையில் அதை தொட மறுத்தாலோ மறுத்தாலோ அது நச்சு பொய்கை என்ற எண்ணம் மொட்டாகி வெடித்து எட்டாத கற்பனைக்கு ஏடு விரித்தது. சிறிது நேரத்திற்கெல்லாம் தோட்டத்தில் குதிரைகளின் குளம்படி ஓசை கேட்டது. கருணாகரன் கண்களை குளமாக்கி கொண்டவாறே சாளரத்தின் வழியாக வெளியே நோக்கினான். தொலை தூரத்தில் அருள்மொழியும் கார்கோடகனும் நேரில் செல்வது தேரில் செல்வது நில ஒளியில் மங்கலாக தெரிந்தது. விம்மிய நெஞ்சத்துடன் அருள் என்றான் கருணாகரன். அதற்கு மேல் அவனால் எதுவும் கூற முடியவில்லை. தன்னை மறந்து படுக்கையில் புரண்டான். அப்பொழுது தலைமாட்டில் அவனுடைய கால்கள் இருந்தன. கால் மாட்டில் அவனுடைய தலை இருந்தது. Thanks for வாட்சிங். Please subscribe.